அன்பின் வாழ்த்துதல் இன்று நம்மோடு என்ன பேசுறார் என்று நம் பார்க்க போகிறோம் ஒன்பது அசனம் உங்கள் அக்கிரமங்களை உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது ஆம் பிரியமான தேவ சனமே இஸ்ரேவேல் சனங்களுக்கு தீர்க்கதரிசி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை கர்த்த தீர்க்கதரிசி மூலியமாய் பேசுகிறார் உங்களுடைய அக்கிரமங்கள் உங்களுடைய பாவங்கள் நிமித்தமாய் தேவனை நீங்க தரிசிக்க முடியாது தேவன் உங்களை விட்டு பிரிகிறார் என்பதை கர்த்தர் அந்த இடத்துல உரைக்கிற வார்த்தையாய் காணப்படுகிறது ஆம் பிரியமான தேவச்சனமே நம்முடைய பாடுகளுக்காக நம்முடைய துக்கங்களுக்காக நம்முடைய அக்கிரமங்களுக்காக பாவத்திற்காக ஆண்டவராகிய ரச்சகர் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்தினார் நம்மளை கழுவி சுத்திகரித்து பாதுகாக்கிற ஒரு தேவனாய் காணப்பட்டார் நாம் மீண்டும் மீண்டும் பாவத்தில் விழும்பொழுது கர்த்தருடைய முகம் நமக்கு தெரியாத நிலைமையில போய் கொண்டிருக்கிற சூழ்நிலையாய் மாறிக்கொண்டிருக்கிறது அதற்காக தான் தேவ பிள்ளைகளை நம்முடத்துல இருக்கிற எல்லா பாவங்களும் ஆண்டுடைய சமூகத்துல நம்ம ஒப்புக்கிட்டு இருக்கலாம் ஜனங்க சென்னங்க பாருங்க ஆண்டுடைய சமூகத்துல அவங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவரை தேடும் பொழுது கர்த்தர் அவங்களுக்கு உதவியாய் காணப்படுகிறார் நன்மைகளை செய்கிறவராய் காணப்படுகிறார் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை அக்கிரமங்களை செய்யும் பொழுது கர்த்தர் இந்த இஸ்ரேவில் சடங்களை விட்டு தூரமாய் போயிடுவாருங்க அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக அவர் கல்வாரி சிலுவையின் ரத்தத்தை சிந்தி நம்மளை மீட்டாருங்க மீண்டும் நம்ம பாவத்துக்குள்ள போகும் பொழுது அக்கிரமங்களுக்குள்ள போகும் பொழுது ஆண்டவரை மீண்டும் மீண்டும் நம் சிலுவையில் அறியக்கூடிய ஒரு சூழ்நிலை நினைவுகளை நம்ம நினைவு கூறுகிறதாய் நமக்குள்ளே காணப்படுகிறதா இருக்கு ஆம் பிரியமான தேவச்சனமே நம்முடைய வாழ்க்கையில எப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையான பாவங்கள் நம்ம காணப்பட்டாலும் இனி அந்த பாவத்திற்கு நம்ம இடம் கொடுக்காதபடி தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்து அவருக்கே நம்ம வாழும் பொழுது கர்த்தர் அதுல பிரியப்பட்டு ஆண்டவர் நமக்குரிய எல்லா நன்மையும் கிருபையும் தொடர செய்ய இயேசு வல்லவராய் காணப்படுகிறார் பிரியமான தேவச்சனமே இன்றே நம்முடைய வாழ்க்கையில செய்த எல்லாவற்றையும் விட்டுட்டு உலகத்துடைய காரியங்களை விட்டுட்டு இயேசுவை மாத்திரமே நோக்கி பார்த்த ஆண்டவரே எனக்காக மறித்தது ஆண்டவரே எனக்காக உயிர் தேர்ந்தே நான் நினைவு கூறுகிற ஆண்டவரே மீண்டும் மீண்டும் உங்களை நான் சிலவில அறிய மாட்டான் ஆண்டவரே ராஜா என் பாவத்துக்கு ஒரு தடவை நீங்க மறித்தீங்க மீண்டும் நீங்க மறிக்கக்கூடாது என்று சொல்லி கர்த்தரிடத்துல நீங்க ஊப்புறுதல் ஆகி ஆண்டுடைய சமூகத்துல நம்ம காத்திருக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார் ஆண்டு கிட்ட இன்றே வாக்கு கொடுங்க இசப்பா இனி நான் எந்த பாவம் செய்ய மாட்டேன் உங்க விட்டு நான் தூரமா போக மாட்டேன் எந்த அக்கிரமங்களும் நான் செய்ய மாட்டாப்பா ஏ

அவர் வருகைக்கு நம் யாவரும் ஆயத்தப்படுத்தோ விசுவாசிங்க நாம் செபிக்கலாம் அன்புள்ள பிதாவே அருமையான இந்த நல்ல நேரத்திற்கு அழிச்சு தோத்துறப்பா அண்டவரே எங்களுடைய அக்கிரமங்கள் நிமித்தமா ஆண்டவரே நீங்க தூரமா இருக்கிறீர்கள் என்று அண்டவரே சப்பா இந்த நேரத்துல பேசிய தயவுக்கு அயசு தோத்துறப்பா இந்த நேரத்துல நாங்கள் யாரெல்லாம் தூரமா இருக்கிறோமோ அன்றரே உம்முடைய பிள்ளைகள் எல்லாம் விட்டு விலகி போயிருக்கிறோமோ மீண்டும் ஆண்டு தன் பாவங்கள் எல்லாம் இடத்தில் அறிக்கையிட்டு அன்றுரே உம்மை நம்பி அன்றுரே உம்மை கஷ்டப்படுத்தாதபடி உம்மை வேதனைப்படுத்தாதபடி அப்பா உம்மோடு இருக்க எங்களுக்கு உதவி செய்ய தயவு பாராட்டினதற்காக நன்றி செலுத்துகிற கர்த்தாவே இந்த நேரத்தில் ஆண்டுரே யாரெல்லாண்டரே தன்னுடைய எல்லா பாவங்களும் சமூகத்துல அறிக்கையிற்று உம்மை நம்பி வாழும் பொழுது என் தேவன் நன்மை செய்கிறவராய் காணப்படுவதற்காய் நன்றி அப்பா இதை பார்த்து கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கிடைக்கிற ஆண்டவரே இஸ்ரேவேல் சனங்கள் ஆண்டரே உமக்கு விரோதமாய் பாவங்களும் அக்கிரமங்களும் செய்யும் பொழுது அப்பா அவர்களை விற்று நீங்க தூரமாய் போகிறீங்க அப்பா ஆண்டவரே ஆனாலும் ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளை நீங்க நேசித்தது நிமித்தமாய் கல்வாரி சிலுவையின் ரத்தத்தை சிந்தி எங்களை மீட்டதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா ஆண்டரே உங்களுடைய பிள்ளைகள்